ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஓ எக்ஸாமுக்கான DAILY 10 question தாங்க ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். அதில் ஆல்ரெடி UNIT 1, UNIT 2 Tamil மற்றும் இங்கிலீஷ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா UNIT 3 MATHS. ஓகேங்களா? ஸோ கணிதத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு DAILY 10 questions வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிலபஸை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு UNIT 3ல் mathematical aptitude and mental ability test வந்து கொடுத்துருக்காங்க. அதில் HCF and LCM இது நம்ம சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. Highest common factor, lowest common multiple அப்படின்றத வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் முடியுமா அப்படின்னா முடிய போகிறது இல்லைங்க. இன்றைக்கி ஒரு 10 கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு அந்த டைப்ஸை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து கிளியராக இருக்க போகுது. ஓகேங்களா? சரிங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா LCM HCF தான் பார்க்க போகிறதா நம்ம வந்து சொல்லிட்டோம். ஓகேங்களா? சரி, நிறைய பேர் வந்து பார்த்தா நிறைய ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் மேக்ஸ் போடக்கூடியவங்களா இருப்பீங்க. ஓகேங்களா? இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கொஸ்டின் நான் ரொம்ப பேசிக்காக எடுத்திருக்கேன். முதல்ல LCM HCFனா என்னென்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். 18, 24, 30 ஆகியவற்றின் LCM காண்க. ஓகேங்களா? இந்த நம்பரோட LCM வந்து நம்மளுக்கு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ LCM கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ 18, 24, 30 இதனோட LCM தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ மூணுத்தையுமே எது காமனாக வகுக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மூணுத்தையுமே எது காமனாக வகுக்கும் அப்படின்னா ரெண்டால் நம்ம வந்து போடலாம் பாருங்கள். ரெண்டால் போட்டோம் அப்படின்னா 9 2 18, கரெக்டுங்களா? 12 2 24, 15 2 30. இப்போ இது மூணுத்தையும் காமனாக என்ன வகுக்குமா அப்படின்னு பார்த்தா 3 வந்து காமனாக வகுக்கும். 3 3 9, 4 12, 5 3 15. இப்போ இது மூணுத்தையும் காமனாக என்ன வகுக்குமானா இதுக்கு ஒரு காமனாக வகுக்காது. நீங்கள் 1 1 1 வர வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதே நம்பரை தான் 3 போடுற போல இருக்கும். அப்போ இதே நம்பரை தான் நீங்கள் கொண்டு வர போல இருக்கும். அதனால் நம்ம இப்போயே வந்து பெருக்கலாம். ஸோ LCM அப்படின்னா இங்கேருந்து இதுவரையில் இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் நம்ம பெருக்கணும். இதுதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். LCM அப்படின்னா இங்கேருந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் நீங்கள் பெருக்கி ஆன்சர் எடுக்கணும். அதுதான் வந்து ஆன்சராக இருக்கும். அப்போ 2 இன்ட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 4 இன்ட்டு 5 இதை பெருக்குனா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். 2 3 6, 6 3 18. ஓகேங்களா? அப்போ 18 இன்ட்டு 4, 18 இன்ட்டு 4 எவ்வளோ வருது பாருங்கள். 8 4 32, மீதி 3 4 72. அப்போ இது ரெண்டு கூட்டினா 72 வருது. அப்போ இது பெருக்கிறோம், 72 இன்ட்டு 5 பெருக்கிறோம். 2 5 10, மீதி 1, 7 5 35 1 36. அப்போ எவ்வளோ வருங்க? 360 அப்படின்றது தான் இதுக்கான LCM. ஓகேங்களா? சி தான் அப்போ இதுக்கான ஆன்சர். ஸோ இப்போ LCM அப்படின்னா அதுக்கான போட்டு நம்ம எது பொதுவாக ஆகுதோ அதை எடுத்துன்னு வரோம். ஆனால் LCM பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வகுத்தில் இருக்கக்கூடிய லாஸ்ட் வரல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம பெருக்கணும். அதுதான் நீங்கள் காமனாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து நம்ம பார்க்க பார்த்த செகண்ட் கொஸ்டின், 35, 60 ஆகியவற்றின் HCF காண்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய HCF என்ன வரும் அப்படின்றத நீங்கள் வந்து கண்டுபிடிங்க. ஸோ மேக்ஸ் தெரிஞ்சுங்க, வேகமாக போட்டு ஆன்சர் எடுங்க. நான் இருந்தாலும் ஒரு பக்கம் பொறுமையாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ HCF அப்படின்னாலும் சேமாக அப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகேங்களா? அங்கே எப்படி பண்ணமோ அதே தான் 35 60.
இது ரெண்டுத்துக்கான எல்சிஎம் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஃபாலோ பண்ண போகிறோம். 35 60 நம்ம வந்து எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டுத்தையும் 5ஆல் காமனாக நம்ம வந்து வகுக்கலாம். ஸோ 7 5 35 கரெக்டு தான். 12 5 60 கரெக்டு தான். ஓகேங்களா? ஆனால் இதுக்கப்புறம் நம்ம காமனாக வந்து ரெண்டுத்தையும் ஒரே நம்பரால் என்ன பண்ண முடியாதுங்க, வகுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ 1 7 போட்டு நம்ம என்ன பண்ணலாம், கொண்டு போகலாம். அது அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு நம்பரையும் ஒரே நம்பராக வந்து வகுக்காது. அப்போது இங்கே இதுக்கான ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னா 5 மட்டும்தான் இதுக்கான ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? இதுக்கான ஹெச்சிஎஃப் என்னதுங்க, 5 மட்டும்தான் வந்து இதுக்கான ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? ஸோ சாரி கேஸ், நான் வந்து டைப்பிங் தப்பாக டைப் பண்ணிட்டுக்கிறேன், ஆப்ஷன்ஸ் வந்து தப்பாக டைப் பண்ணிட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போது ஃபஸ்ட்டில் இருக்கிற நம்பரை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போது ஏன்னா எல்சிஎம் அப்படின்னா இது மொத்தத்தையுமே நம்ம வந்து பெருக்குவோம். ஆனால் ஹெச்சிஎஃப் அப்படின்னா எது பொதுவாக வகுக்குதோ, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஒரு நம்பர் பொதுவாக வகுத்துச்சு அப்படின்னா எந்த ரெண்டு நம்பரை நம்ம பெருக்குவோம். ஸோ இங்கே பொதுவாக இருக்கிறத நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஓகேங்களா? அப்போ ஹெச்சிஎஃப் அப்படின்னா இங்கே இருக்கிறத மட்டும் தான் எடுப்போம். அப்போ இங்கே எதுனா 5 தான் வந்து இங்கே ஹெச்சிஎஃபாக இருக்குது. அப்போ ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா இதான் உங்களுக்கு வந்து புரிஞ்சுட்ருக்கோம், இதான் பேசிக்கானது. ஆனால் இதுதான் வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான கேள்வி. நிறைய எக்ஸாமில் இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இரு எண்களின் எல்சிஎம் மற்றும் ஹெச்சிஎஃப், ரெண்டு எண்களோட எல்சிஎம் மற்றும் ஹெச்சிஎஃப் முறையே 144, 12, அவற்றில் ஒரு எண் 36 எனில் மற்றொரு எண் யாது? ஸோ பாருங்கள், இங்கே ரெண்டு எண் சொல்லிட்டாங்க. ஒரு எண் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, அதில் இன்னொரு எண் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, 36. ஸோ இந்த ரெண்டு எண்ணோட எல்சிஎம் எடுத்தாங்க, ஹெச்சிஎஃப் எடுத்தாங்க. இந்த ரெண்டோட எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா அது எவ்வளோ வருதான், 144 வருதான். ஹெச்சிஎஃப் எடுத்தால் 12 வருதான். ஓகேங்களா? ஒன்று நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த எந்த ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்கப்பா, இன்னொரு நம்பர் என்னன்னு தெரிலப்பா, அதனால் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஒரு நம்பராக நீங்கள் போட்டு இதுக்கு நீங்கள் எல்சிஎம் கண்டுபிடிச்சி ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சி நீங்கள் கொண்டு வந்தால் நான் கொண்டு வரலாம். ஆனால் நான் டைம் ஆகும். ஓகேங்களா? அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இப்போ ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணணும், இதை மெயின்டைன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? எப்போவுமே இப்படி ஒரு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப். ஸோ எல்சிஎம்மையும் ஹெச்சிஎம் பெருக்கணும். அதாவது இரு எண்களின் பெருக்கல் பலன். ஸோ ரெண்டு எண்களோட பெருக்கல் பலனானது என்னவா இருக்குமா, எப்பவுமே எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப்னு இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு எண்களோட பெருக்கல் பலனானது எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப்னு இருக்கும். ஓகேங்களா? அதில் நம்மளுக்கு ஒரு நம்பர் தெரியும். இப்போ எக்ஸ் இன்ட்டு 36 நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு எக்ஸ் தெரியாது, 36 தான் நம்மளுக்கு தெரியும். அப்போ நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 36 இந்த போகிறப்போ என்ன மாறும், வகுத்தலாக மாறும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு எண்களோட பெருக்கிற பலன் எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப். இதுதான் வந்து நம்ம காமனாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அப்போது இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டுட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் நீங்கள் போட்டு அங்கே குழப்பின்னு இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டு எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப், ரெண்டு எண்களோட பெருக்கு, அதெல்லாம் ஞாபகம் கூடாது. So LCM into HCF by கொடுக்கப்பட்ட நம்பர் என்னவோ அதை என்ன பண்ணிடுறீங்க, கீழே போட்டுறீங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போது 144 இன்ட்டு 12 பை 48.
சாரி 36. ஸோ 36 தான் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து போட்டுறீங்க. ஸோ 36 போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? அடிக்க வேண்டியதாங்க. ஒரு 12 12 3 12 36. கரெக்டுங்களா? ஸோ 3 நாள் இதை அடிப்போம். நான் வரும் 4 12 மீதி 2 8 3 24. அப்போ 48 அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு சொன்னது என்னன்னா, ரெண்டு எண்களோட பெருக்கல் பலன் ஈக்குவல் டு எல்சிஎம் இன்ட்டு HCF. இதுதான் வந்து காமனானது. அது நமக்கு ஒரு எண்ணு தெரியுன்றதுனால ஒரு எண்ணம் அங்கே வச்சுன்னு ஒரு எண்ணம் தெரியாத நாங்கள் வச்சு தெரிஞ்ச எண்ணம் கீழே கொண்டு வரப்போ அது வகுத்தலாம் வரும். அப்போ நீங்கள் இந்த ஃபார்முலா என்ன பண்ண போறீங்க? டேரெக்டாக அப்ளை பண்ணிடுறீங்க. எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பெருக்கிட்டு கொடுக்கப்பட்ட நம்பரை கீழே போட்டு வகுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடச்சிடும். ஓகேங்களா? அந்த ஷார்ட்கட் நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த்து கொஸ்டின் பார்க்க போகிறோங்க. இங்கே வந்து எப்படி கொடுத்துருக்காங்க? ஸோ இதெல்லாம் வந்து அடுக்குகளாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அடுக்குகளாக கொடுத்துருந்தா இதில் எப்படி நம்ம எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும்? ஓகேங்களா? ஆன்சர் தெரிஞ்சவங்க நீங்கள் ஆன்சர் எடுங்க பார்க்கலாம், தெரியாதவங்க வெயிட் பண்ணலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து பாருங்கள், ரெண்டு ரெண்டு வெரைட்டியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே எது கேட்டிருக்காங்க? எல்சிஎம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்தமாரி அடுக்குகளாக கொடுத்துட்டு உங்களுக்கு எல்சிஎம் கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ எல்சிஎம் அப்படின்னா எது அடுக்கில் பெரியதாக இருக்கோ அதுதாங்க எல்சிஎம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், எது அடுக்கில் பெருசாக இருக்கோ அதான் எல்சிஎம். ஓகேங்களா? அப்போ இங்கே எது அடுக்கில் பெருசாக இருக்குது பாருங்கள், 2 2 power 3 2 power 2. அப்போ இங்கே 2 power 2 தான் இருக்குது, 2 power 3 தான் பெருசாக இருக்குது. அப்போ 2 power 3, 3 power 5, 3 power 7. அப்போ எது பெருசாக இருக்குது? 3 power 7 தான் வந்து பெருசாக இருக்குது. சூப்பர். அப்போ இங்கே 5 5 6 5 5 3. அப்போ எது பெருசாக இருக்குது? 5 5 6, அடுக்கில் 6 தான் பெருசாக இருக்குது. அப்போ இதுதாங்க இதுக்கான எல்சிஎம். ஓகேங்களா? அப்போ 2 power 3 3 power 7 5 5 5 power 6 எங்கே இருக்குது பாருங்கள் இதுக்கான ஆன்சர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குது? சியில் இருக்க பாருங்கள். சி தான் இதுக்கான ஆன்சர். புரிஞ்சிச்சுங்களா? இந்தமாதிரி அடுக்கில் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அங்கே கொடுக்கப்பட்டதில் எது அடுக்கில் பெருசாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும்? எழுதணும். முக்கியமான விஷயம், எல்லா நம்பரையும் நீங்கள் வந்து கவர் பண்ணணும். ஓகேங்களா? இங்கே இருக்கக்கூடிய எல்லா இப்போ 2 1 3 1 5 1 2 1 3 1 5 1 கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சப்போஸ் இங்கே இன்னொரு நம்பரும் கொடுத்துட்ருக்காங்க, 5 7 into 3ன்னு கொடுத்துட்ருக்காங்க, 7 power 3ன்னு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த நம்பரையும் கன்சிடர் பண்ணி நீங்கள் எல்சிஎம்ல எடுக்கணும். ஓகேங்களா? ஆனால் ஹெச்சிஎஃப் இருந்தால் ரெண்டுத்துலேயும் காமனாக இருந்தால் தான் எடுக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த கான்செப்ட் தான். ஹெச்சிஎஃப்னா பொதுவாக இருக்கிறதா எடுக்கிறதா வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, இது உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கும். இப்போ அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இங்கே 3 கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுக்குகளில் ஹெச்சிஎஃப் நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நம்ம அங்கே தான் எல்சிஎம் பார்த்தோம். ஸோ எல்சிஎம் அப்படின்னா எது அடுக்கில் பெரியதோ அதை கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன். ஹெச்சிஎஃப் எப்படின்னா எது அடுக்கில் சிறியதோ அதை தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்? ஃபைன் பண்ணணும். எது இருக்கிறதுலே வந்து எது அடுக்கில் ரொம்ப சிறியதாக இருக்கோ அதை தான் நீங்கள் வந்து ஃபைன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இங்கே எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் பெருசாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஹெச்சிஎஃப்னா எது அடுக்கில் வந்து சிறியதாக இருக்குது பாருங்கள். ஸோ 2, இங்கே முதல்ல 2, 4 2 sorry 2 power 4 2 2 power 3. அப்போ எது கவராக இருக்குது? 2 தான் அங்கே வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து 3 power 6 3 power 2, இங்கே 3 இல்லை. அடுத்து 5 power 7 5 power 2, இங்கே 5 இல்லை. அப்போ 7 இது ரெண்டுத்தில் தான் இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன் சார் அப்படின்னா HCF பொறுத்தவரையிலும் எல்லாத்துலேயும் அது பொதுவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எடுக்கணும். பொதுவாக இல்லைன்னா நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ மேலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 வந்து மூணுத்துலேயும் இருக்குது. மூணுத்துலேயும் பொதுவாக இருக்கிறதுனால நம்ம HCF collect பண்ணி அதில் எது சின்னதாக இருக்கோ அதை நம்ம எடுத்துட்டோம். ஆனால் 3 வந்து ரெண்டுத்தில் தான் இருக்குது, 5 ரெண்டுத்தில் தான் இருக்குது, 7 ரெண்டுத்தில் தான் இருக்குது. அப்போ மூணுத்துலேயும் காமனாக இல்லாதனால அதை நம்ம எடுக்க தேவையில்ல. இதே LCM கேட்குறாங்க, இதே கொஸ்டினில் LCM கேட்குறாங்க, இதே கொஸ்டினில் LCM கேட்குறாங்க அப்படின்னா அப்போ நம்ம பவரில் பெருசு. அப்போ இங்கே 2 power 4. ஓகேங்களா? அடுத்து 3 3 power 6. ஏன்னா 3 வந்து இங்கே மூணுத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது LCMல. ஓகேங்களா? எல்லா நம்பரையும் நம்ம வந்து கவர் பண்ணுற போல் இருக்கும். ஆனால் HCF இருந்தால் மூணுத்துலேயும் கவர் பண்ணி இருக்குதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5 power 7 அதான் வந்து இருக்கிறதுல பெருசாக இருக்குது. அடுத்து 7 power 6. So இதுதான் வந்து இதுக்கான LCM. ஓகேங்களா? அப்போ இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல LCMனா அடுக்கில் பெருசாக எடுக்கணும். எல்லாத்துலேயும் காமனாக இல்லைனாலும் நம்ம எல்லா நம்பரையும் கவர் பண்ணணும். HCF அப்படின்னா அடுக்கில் சிறியதாக இருக்கிறத HCF எடுக்கணும். ஆனால் HCF பொறுத்தவரையிலும் எல்லாத்துலேயும் என்ன பண்ணணும்? பொதுவான நம்பராக இருக்கணும். பொதுவாக இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? அதை எடுக்கக்கூடாது. எது பொதுவாக இருக்குதோ அந்த நம்பரை மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ இங்கே ரெண்டு மட்டும் பொதுவாக இருக்கிறதுனால ரெண்டுத்தில் சிறியது 2 power 1 தான், அதை நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து 6th question இங்கே பாருங்கள், இதுவும் அதே போல் ஒரு கொஸ்டின் தான். இதில் HCF கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. இதுக்கான HCF என்ன வரும் பாருங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா 1 அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன் சார் அப்படின்னா இங்கே பாருங்கள், 3 power 2 இருக்குது, 2 power 3 5 power 7, 3 மூணுத்துலேயுமே இல்லை. அதே போல் 5 1த்துல இருக்குது, 2த்துல இருக்குது, 3த்துல இல்லை. 7 2த்துல இருக்குது, 3த்துல இல்லை. அப்போ இங்கே எதுவுமே எல்லாத்துலேயும் பொதுவாக வரலை. பொதுவாக வந்தால் மட்டும்தான் நம்ம HCF எடுக்க முடியும். அப்போ இது போல் ஒரு கொஸ்டினில் எதுவுமே பொதுவாக இல்லாமல் இருந்தால் அப்போ நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படின்னா HCF 1ன்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ HCFனா பொதுவாக இருக்கிறத எடுக்கணும். எதுவுமே பொதுவாக இல்லை அப்படின்னா அதுக்கான HCF value வந்து பார்த்தோன்னா 1 தான். ஓகேங்களா? இதுக்கே வந்து நம்ம LCM கண்டுபிடிக்கணும் அப்படின்னா LCM எடுத்துடலாம். ஓகேங்களா? எல்லா நம்பரும் நம்ம கவர் பண்ணுற போல இருக்கும். அப்போ 2 power 3 into 3 power 2 into 5 power 3 into 7 power 2. ஓகேங்களா? ஏன்னா இருக்கிறதுலே இதான் வந்து பெருசு. அதனால் நம்ம என்ன பண்ண முடியும் இருக்கும், அதை வந்து எடுத்து எழுதுறாவில் LCM எல்லாத்தையும் கவர் பண்ணுற போல வந்து இருக்கும். ஓகேங்களா? ஆனால் HCF இருந்தால் பொதுவாக இருக்கணும், பொதுவாக இருக்கணும், பொதுவாக இருக்கணும். அது மட்டும் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுவுமே பொதுவாக இல்லைன்னா 1 எடுக்கணும். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ பின்ன எண்களாக கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு டைப்புங்க. பின்ன எண்களாக கொடுத்துட்டு இதனோட LCM காண்க அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா, பின்ன எண்களாக கொடுத்துட்டு இதனோட LCM காண்கன்னு கொடுக்குறாங்க அப்படின்னா இதை எப்படி எடுக்கலாம்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? இங்கே என்ன கேட்டிருக்காங்க? எல்சிஎம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி பின்ன எண்ணா கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து எல்சிஎம் கேட்டாலும் சரி, ஹெச்சிஎஃப் கேட்டாலும் சரி. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் எல்சிஎம் கேட்டுக்கிறதுனால LCM equal to LCM by HCF இதாங்க நீங்கள் ஃபார்முலாவாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்படின்னா என்னென்னா மேலே இருக்கிறது எல்லாமே நீங்கள் எல்சிஎம்மாக எடுத்துக்கணும், கீழே இருக்கிறது எல்லாமே நீங்கள் ஹெச்சிஎஃபாக எடுத்துக்கணும். இதுதான் இதுக்கான பொருள். ஓகேங்களா? சப்போஸ் இங்கேயே ஹெச்சிஎஃப்னு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் மேலே இருக்கிறத ஹெச்சிஎஃப்னு போடணும், கீழே எல்சிஎம்னு போட்டுக்கணும். அப்போ எது கேட்குறாங்களோ அதுக்கேற்றாப்புல நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃபார்முலா எழுதிட்டு அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டியது தான். ஓகேங்களா? ஸோ இங்கே எல்சிஎம் கேட்டிருக்காங்க. ஸோ எல்சிஎம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். எல்சிஎம் அப்படின்றது முதல்ல மேலே எல்சிஎம்னு எடுத்துக்கிறோம். மேலே என்னென்ன நம்பர் இருக்குது? 2 8 4 இருக்குது. 2, 8, 4 இருக்குது. அப்போ நம்ம இதை போட்டோம் அப்படின்னா ரெண்டால் போடலாம். 1 2 2 4 2 8 2 2 4. மறுபடியும் இதை நம்மளால் கொடுக்க முடியும். 1 அப்படியே இறக்கலாம். 2 2 4 1 2 2. ஓகேங்களா? ஸோ இதை மறுபடியும் கொண்டு போனாலும் அதே 2 தான் வரப்போகுது. சரி, இருந்தாலும் ஓகே போட்டுக்கலாம். அப்போது 1 2 2 4 4 2 8. ஓகேங்களா? ஏன்னா 1 1 1 வரும், பிறகுநாள் அதுதான் வரப்போகுது. அப்போ நம்மளுக்கு மேலே எல்சிஎம் 8ன்னு கிடச்சிச்சிங்க. மேலே எல்சிஎம் 8ன்னு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிச்சு. ஓகேங்களா? ஆனால் நம்ம இப்போ ஹெச்சிஎஃப்பையும் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஹெச்சிஎஃப் அப்படின்னா என்னென்ன இருக்குது பாருங்கள். 3 3 இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 9 இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 24 இருக்குது. இதுக்கான ஹெச்சிஎஃப் வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ 3ஆல் போட்டோம் அப்படின்னா 1 3 3 3 3 9 8 3 9 24. 24 அப்படின்னா என்ன வருங்க? அப்போது நம்ம வந்து 3 9 24 அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 4 1 3 3 3 3 9 8 3 24. ஓகேங்களா? அப்போ இதை மறுபடியும் நம்ம 3ஆல் போட முடியுமானா காமனாக வந்து 3 எதுலையுமே வந்து வகுக்காது. அப்படி நம்ம அப்படியே விட்டுடலாம். ஆனால் எல்சிஎம் வந்தால் நம்ம இது ஃபுல்லாக எடுப்போம். இது ஹெச்சிஎஃப் அப்படின்றதுனால நம்ம இது மட்டும் தான் எடுத்துக்கணும். அப்போ 3 அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? அப்போது இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னா 8/3 அப்படின்னு தான் வந்து வரணும். நான் டைப்பிங் மிஸ்டேக் இருந்தாலும் வந்து இங்கே எல்சிஎம்ன்றதுனால 8 தான் எல்சிஎம், ஹெச்சிஎஃப் அப்படின்னா 3. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஆப்ஷனில் 8/3ன்னு கொடுத்தாலும் கரெக்டு தான். ஓகேங்களா? சரி, அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தமாதிரி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? மேலே இருக்கிறத ஹெச்சிஎம் எல்சிஎம் பார்க்கணும், கீழே இருக்கிறத ஹெச்சிஎஃப் பார்க்கணும். ஓகேங்களா? இது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, 1/3, 5/6, 2/9. இதுவும் வந்து எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு? பின்னமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எல்சிஎம் வந்து கண்டுபிடிக்க சொல்லி, சாரி ஹெச்சிஎஃப் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ எது கேட்குறாங்களோ அதை என்ன பண்ணிக்கணும்? மேலே போட்டுக்கணும். அப்போ ஹெச்சிஎஃப் பை எல்சிஎம். அப்போ மேலே இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம ஹெச்சிஎம் பார்க்க போகிறோம், கீழே இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் எல்சிஎம் பார்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? அப்போ மேலே என்னென்ன இருக்குது பாருங்கள். 1 5 2.
ஸோ 152ன்னு இருக்குது. இதுக்கு என்ன பார்க்கலாம்னா ஒன்றுமே பார்க்க முடியாதுங்க. ஏன்னா 1 தான் வரும். ஐ 1 வந்து 2 மறுபடியும் 1 தான் வரும். அப்போ இதுக்கான HCF வந்து 1. அப்போ 1 நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்து வந்து பாருங்கள், கீழே என்னென்ன இருக்குது? 3 6 9 3 6 9 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா கீழே இருக்கிறத நம்ம எல்சிஎம்மாக எடுத்துக்கிறோம். அப்போது 3ஆல் நம்ம வந்து போட முடியும். 1 3 3, 2 3 6, 3 3 9. ஓகேங்களா? ஸோ இது மறுபடியும் கொண்டு போனாலும் அதே நம்பர் தான் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், எல்சிஎம் பண்ணுறதால இது மொத்தத்தையும் பெருக்க போகிறோம். 3 3 3 2 6 6 3 18. ஓகேங்களா? அப்போது எல்சிஎம் HCF கேட்டுக்கிறதுனால மேலே நம்ம HCF போட்டுக்க போகிறோம். அப்போ 1/18 தான் இதுக்கான ஆன்சர். பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது ஈஸியாக உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். எதை கேட்குறாங்களோ மேலே இருக்கிறத ஃபுல்லாக அதை கண்டுபிடிக்க போகிறீங்க, கீழே இருக்கிறத ஃபுல்லாக அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. அப்படியே அதனோட லாஸ்ட் ஆன்சர் எடுத்து போட போகிறீங்க. அவ்வளோதாங்க. இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, 2.7, 0.09, 1.8 ஆகியவற்றின் எல்சிஎம் காண்க. இங்கே பாருங்கள், இங்கே எல்லாமே தசம எண்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தமாதிரி தசம எண்களாக கொடுத்துட்டு நம்மளை எல்சிஎம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நீங்கள் முதல்ல என்ன பண்ணுங்கள், தசம எண்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எண்களா ஏதோ எதால் எல்லாத்தையும் எதால் காமனாக பெருக்குனா வந்து நார்மல் நம்பராக மாறும். நீங்கள் அது மாதிரி பெருக்கி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ 2.7 இன்ட்டு எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 100ஆல் பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்பராக மாறிடும் பாருங்கள். ஓகேங்களா? அப்போ 100ஆல் பெருக்குனீங்கன்னா 2.7 100ஆல் பெருக்குனா நம்மளுக்கு வந்து 270. ஏன்னா ஒரு ஜீரோக்கு ஒரு புள்ளி போகும், அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ ஆட் ஆகும். 0.09 100ஆல் பெருக்குனா ரெண்டு ஸ்தானமும் வந்து போயிடும். அப்போது 9. 1.8 100ஆல் பெருக்குனா ஒரு ஜீரோக்கு ஒரு ஸ்தானம் போயிடும். அப்போது ஒரு ஜீரோ சேர்ந்துடும், 180. அப்போ இதுதான் வந்து இப்போ நம்ம ஹோல் நம்பரை நம்ம வந்து எடுத்துட்டோம். இதுக்கான எல்சிஎம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அப்போ 279 180 இதுக்கான எல்சிஎம் தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை முதல்ல 9ஆல் போடலாம் பாருங்கள். 3 9 27, அப்போ 30, 1 9 9, 2 9 18, அப்போ 20. ஓகேங்களா? ஸோ இதை பொதுவாக 10ஆல் நம்மளால் அடிக்க முடியும். ஓகேங்களா? 3 10 30 1 2 10 20. ஸோ இது மறுபடியும் இதே தான் வரப்போகுது. அப்போ எல்சிஎம் அப்படின்றதால இது மொத்தத்தையும் நம்ம வந்து பெருக்குனா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து நம்மளுக்கு என்ன ஆகிடுங்க, கிடச்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போது நீங்கள் முதல்ல 10 நீங்கள் லாஸ்ட்டாக வச்சுன்னு அப்படி பெருக்குன்னா இன்னும் ஈஸியாக எடுக்க முடியும். ஏன்னா நீங்கள் 90ன்னு எடுத்துகிட்டு 90 2 3ன்னுலாம் போயிருந்தீங்கன்னா அது கஷ்டமாக இருக்கும். அப்போ முதல்ல 9 × 3 அப்படின்னு எடுத்துக்கோங்க. 9 × 3 3 9 27, 27 × 2 அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 27, 54, 54 × 10 அப்படின்னா 540. ஓகேங்களா? அப்போது 540 அப்படின்றது தான் வந்து இதுக்கான எல்சிஎம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க. 540ன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இங்கே அதிகமான ஸ்தானத்தில் எது இருக்குது பாருங்கள், புள்ளி 2 ஸ்தானம் தள்ளி தான் இருக்குது. அப்போ இதனோட 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. அப்போது 5.4 அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் முதல்ல அதை நார்மல் நம்பராக மாற்றிட்டு அது நீங்கள் எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறீங்க. அப்புறம் எந்த ஸ்தானத்தில் அதிகமான புள்ளிகள் தள்ளி இருக்கோ அந்த புள்ளிகள் இங்கே தள்ளி வச்சுட்டு ஆன்சர் எடுத்துகிட்டு போகிறீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். இந்த இடத்த எடுக்காமல் என்ன பண்ணக்கூடாது, நம்மளுக்கு 540ன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு இருந்தால் டப்புன்னு அதை எடுத்துகிட்டு முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஓகேங்களா? அப்போது புள்ளி வச்சிருந்தாங்கன்னா அந்த தசம் என்ன மறுபடியும் நம்ம மாற்றிட்டு தசமாக மாற்றி தான் நம்ம ஆன்சர் எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ இதுவும் உங்களுக்கு வந்து புரிஞ்சிட்ருக்கும். அடுத்து 10வது கேள்வி, 1.75, 5.67 ஆகியவற்றின் HCF காண்க. ஓகேங்களா? இங்கேயும் அதே போல் தசம எண்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நான் கேட்டிருக்காங்க HCF வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ HCF அப்படின்னா ஆன்சர் தெரிஞ்சவங்க எடுங்க. நான் அதுக்குள்ளே பொறுமையாக போட்டுட்ருக்கேன். நம்ம எப்பவும் போல் என்ன பண்ணலாம், மொத்தத்தையும் காமனாக நம்ம 100 பெருக்கணும் அப்படின்னா ஸோ 2 ஸ்தானம் தள்ளி போகும். அப்போ 175. இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி போகும், ஒரு 0 ஆட் ஆகும். அப்போ 560. இங்கே எதுவுமே இல்லைன்றதால 2 0 ஆட் ஆகும். அப்போ 700. இதுக்கான HCF தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ இது பொதுவாக ஒரு 5ஆல் நம்மளால் வந்து பொதுவாக எடுக்க முடியும். 5ஆல் எடுத்தோம் அப்படின்னா 3 5 5, மீதி 2 5 25, ஓர் 5 5, மீதி 11 5 55, மீதி 1 2 5 10. ஓகே, இதில் 14 5 70, அப்போ 140. இதை காமனாக எதால் கொண்டு வர முடியும் அப்படின்னா 7ஆல் கொண்டு வர முடியும். பாருங்க, 5 7 35, 16 7 112, 20 7 140. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கப்புறம் நம்மளால் என்ன பண்ண முடியாது, காமனாக வந்து இது பண்ண முடியாது. அப்போ HCF அப்படின்றதுனால நம்மளுக்கு இது ரெண்டுத்தை மட்டும் தான் நம்ம வந்து எடுக்கணும், இதை நம்ம கனெக்ட் பண்ணக்கூடாது. அப்போ 5 × 7 35. நான் ஏற்கனவே சொன்ன போல் 35 அப்படின்றத நம்ம வந்து ஆன்சராக எடுத்துடக்கூடாது. ஏன்னா 35ன்றது ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது, 2 ஸ்தானம் தள்ளி அதிகமாக புள்ளி இருக்குது. அப்போ அதே போல் நம்ம 2 ஸ்தானம் தள்ளி 35க்கு புள்ளி வச்சோம் அப்படின்னா 0.35 தான் வரும். ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு இந்த 10 கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? நான் ஓவரலாக வட்டம் அப்படியே வந்து உங்களுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன் என்னென்ன ஞாபகம் வச்சுக்கணுன்றது. எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோம். எல்சிஎம்மாக இருந்தால் என்ன பண்ணணும், ஸோ அந்த லாஸ்ட் வரலும் நம்ம என்ன பண்ணணும், பெருக்கிறா போல் இருக்கும். ஸோ HCF அப்படின்னா எது வரலும் பொதுவாக வகுக்கிறோமோ அது வரலும் தான் நம்ம வந்து பெருக்கணும், லாஸ்ட் வரலும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ரெண்டு நம்பர் எல்சிஎம் இன்ட்டு HCF by கொடுக்கப்பட்ட நம்பரை கீழே போட்டு வகுத்துக்கிறோம். இதில் எல்சிஎம்னா அடுக்கில் எது பெருசாக இருக்கோ அதை நம்ம எடுத்து எழுதுகிறோம். HCF அப்படின்னா அடுக்கில் சின்னதாக இருக்கிறது எழுதுகிறோம். HCF அப்படின்றது பொதுவாக இருக்கணும், எது பொதுவாக இருக்கோ அதை மட்டும் தான் எழுதணும், பொதுவாக இருக்கிற இடத்த எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எதுவுமே பொதுவாக இல்லை அப்படின்னா HCFக்கு 1 ஆன்சராக எடுக்கிறோம். அடுத்து இந்தமாரி வந்து 2/3 1/3ன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, பின்னமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கான எல்சிஎம்னா எதை கேட்குறாங்களோ மேலே இருக்கிறத ஃபுல்லாக அந்த நம்பராக எடுத்துக்கின்னு நம்ம எல்சிஎம்மும் கீழே இருக்கிறதுக்கு HCFம் கண்டுபிடிச்சி அதுக்கான ஆன்சராக போட போகிறோம். இதுவும் அதே போல் தான். ஓகேங்களா? அடுத்து இந்த தசமமாக கொடுத்துருந்தாங்கன்னா அதை நான் பெருக்கி நார்மல் நம்பராக மாற்றி எது கேட்டிருக்காங்களோ இது பண்ணிவிட்டு மறுபடியும் எந்த ஸ்தானம் தள்ளி புள்ளி அதிகமாக இருக்கோ அதை புள்ளி வச்சு நம்ம ஆன்சர் வந்து எடுக்கணும். இதுவும் அதே போல் தான். ஓகேங்களா? HCF கண்டுபிடிச்சிட்டு புள்ளி வச்சு எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோக்கான உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்து கொடுக்குறேங்க. இதுக்கு முடிஞ்சால் நீங்கள் ஆன்சர் ட்ரை பண்ணி ஆன்சர் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு நான் இப்போ நாளைக்கு போகிற வீடியோவில் இதுக்கான ஆன்சர் சொல்லிட்டு இன்னொரு 10 கொஸ்டின் வந்து பார்த்துக்கலாம்.
20 12, 20, 15, 27. ஓகேங்களா? 4 நம்பர் இருக்குது. ஆகியவற்றால் மீதியின்றி வகுபடக்கூடிய மிகச்சிறிய எண் எது? ஸோ இதனால் மீதியின்றி வகுபடக்கூடிய மிகச்சிறிய எண் எது? 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் எந்த நம்பர் வந்து மீதியின்றி வகுப்படும்? ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த 4 நம்பர் எடுத்து 4 ஆப்ஷன் வகுத்து கூட கண்டுபிடிக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆகிடும்? பெல் அடித்து எக்ஸாம் முடிஞ்சிடும். ஓகேங்களா? அப்போ இது எப்படி ஈஸியாக எடுக்கலான்றதை நீங்கள் பார்த்து எடுத்து வைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஆன்சர் தெரிஞ்சவங்க இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் வந்து போடுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி அண்ட் கமெண்ட் பண்ணால் தான் இன்னும் நான் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நான் எடுத்து கொடுக்க முடியும். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.